பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்து வழி காணும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்த நிலை காணும். கற்ற வித்தை என்னிடத்தில் ஏதுமில்லை, இங்கு நான் பெற்றிட்ட பேரறிவும் ஒன்றுமில்லை. ஆனாலும் உற்ற துணை நீ என்று நான் உரைப்பேன் பேரிறைவா, பற்றியனை தூக்கிவிடு பேரிறைவா. இறையை வணங்கி அவையை வணங்கி அவையில் இருக்கும் அனைவரையும் இறையாய் வணங்கி என் உரையை துவங்குகிறேன். நாளெல்லாம் பொழுதெல்லாம் தேசப்பற்றில் வாழ்ந்தவர், பிள்ளையெல்லாம் பள்ளி செல்ல கல்வி கண்ணை திறந்தவர், கொள்ளை கொள்ளையாய் சொத்து சேர்க்கா சொக்க தமிழராய் வாழ்ந்தவர், மக்கள் தொண்டை மனதில் கொண்டே மக்களாட்சி கண்டவர், புவி வாழ்க்கை ஆசையில்லா புனித வாழ்க்கை வாழ்ந்தவர். என்ன கொடுப்பான் எதை கொடுப்பான் என்றிவர்கள் எண்ணும் முன்னே கலை கொடுப்பான் கல்வி கொடுப்பான், போதாது போதாதென்றால் இன்னும் கொடுப்பான், இவையும் குறைவென்றால் எங்கள் தலைவன் தன்னை கொடுப்பான் தன் உயிரையும் கொடுப்பான். ஆறடி உயரம் அவரால் ஏழ்மைக்கு துயரம், சிவகாமியின் தவப்புதல்வன் இந்தியாவின் பெருந்தலைவன் கர்ம வீரர் காமராஜர்.
ஆரடி காத்தே அத்திக்கிச்சு பார்த்தே அதிரடி ஏத்தே அச்சம் இல்லையாத்தே.
தமக்கென வாழாமல் பிறருக்காக வாழ்பவர்களால் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அயர்விலர் அன்னமாட்சி அனையராகி தமக்கென முயலான் நோன்தாள் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்று பாண்டிய மன்னன் இளம்பெருவழுதி கூறியது போல பிறருக்காகவே வாழ்ந்தவர் காமராஜர். தமிழகத்தின் பொற்காலம் எதுவென்றால் அது காமராஜர் ஆட்சிதான் என்று சிறு குழந்தை கூட கூறும். உலக அரசியல் வல்லுநர்களே அவரின் ஆட்சியை கண்டு வியந்துள்ளனர். வெண்மையும் தூய்மையும் உடையில் மட்டுமல்ல உள்ளத்திலும் கொண்ட தூய்மையான தலைவன். தமிழ்நாட்டில் கல்வி வளர்த்திட அரும்பாடுபட்டவர். அதற்கு வறுமை தடையாக இருப்பதை அறிந்து மதிய உணவு திட்டத்தை பள்ளிகளில் கொண்டு வந்து உலகையே வியப்படையச் செய்தவர். நாட்டின் முதுகெலும்பாகிய விவசாயம் செழிக்கவும் பொருளாதாரம் ஏற்றம் பெறவும் இடைவிடாமல் உழைத்தவர். மனித குலத்துக்கும் நாட்டுக்கும் அருந்தொண்டாற்றி பாரத மக்களின் உள்ளங்களில் நிலையான இடத்தை பெற்றவர் காமராஜர். 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதியன்று விருதுநகரில் குமாரசுவாமி சிவகாமி அம்மாள் ஆகியோருக்கு மகனாய் உதித்தவர். சிறு வயதிலிருந்தே தேசிய விடுதலை போராட்டத்தில் தம்மை ஈடுபடுத்திக் கொண்டவர். காந்தியடிகளின் தலைமையின் கீழ் நடந்த போராட்டங்களில் கலந்து கொண்டார். அதனால் பலமுறை சிறை சென்றார். நாட்டு விடுதலை போராட்டத்தில் சாதாரண தொண்டனாக சேர்ந்து உழைப்பால் உயர்ந்தவர். ஏழை மக்களை கண்டு மனமிறங்கியவர். பேச்சை குறை செயலை அதிகமாக்கு என்ற தத்துவத்தை கடைபிடிப்பவர். அரசியல் மேதையாக திகழ்ந்தவர். பாரத நாட்டு பண்பாட்டினை எந்நிலையிலும் விடாதவர்.
காமராஜர் போல பண்புடையவர்கள் இருப்பதால் தான் இந்த உலகம் இயங்குகிறது. அவர்கள் இல்லாவிட்டால் அது மண்ணோடு மண்ணாக அழிந்துவிடும். இதைத்தான் திருவள்ளுவரும் பண்புடையார் பட்டுண்டு உலகம் அஃதின்றேல் மண்புக்கு மாய்வது மண் என்கிறார். பெருந்தன்மை, எளிமை, வஞ்சனையற்ற உள்ளம், அஞ்சாமை ஆகிய பண்புகளின் உறைவிடம். பதவிப்பித்து அவரை எந்நாளிலும் ஆட்கொண்டதில்லை. காங்கிரஸ் இயக்கத்தில் கொடிபிடிக்கும் அடிப்படை தொண்டனாயிருந்து தன்னலமற்ற தன் உழைப்பினால் கொடிகட்டியாளும் உயரமைச்சரானவர். இவரது தன்னலமற்ற தன்மைக்கு ஒரே எடுத்துக்காட்டு அரசியலில் முதியோர்கள் பதவி விலகி இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் என்ற காமராஜர் திட்டமாகும். ஏழைகளின் அறிவு பசியை போக்க அவர்களின் வயிற்று பசியை போக்கியவர். பள்ளிகள் பல திறந்து தம் பதவியில் சிறந்து அரசியலில் உயர்ந்து தமிழகத்தில் தலை நிமிர்ந்து இறந்தும் வாழும் ஏழை பங்காளர். அவர் நிறமோ கருப்பு, அவர் தரமோ சிறப்பு, அவர் பெரிதாக ஒன்றும் படிக்கவில்லை, அவரை படிக்காதவர் இன்று எவரும் இல்லை. அள்ளி கொடுத்தவர் கைகளோ நீளம், கோடியுகம் கடந்தும் அவர் புகழ் இம்மண்ணிலே வாழும். எழுத்தறிவித்தவன் இறைவன் என்றால் கல்வி கண் திறந்த காமராஜர் தான் தமிழகத்திற்கு இறைவன் என்று கூறி, கலைமகள் எனக்கொரு ஆணையிட்டால் சில காவிய பொருள்களை தூவிவிட்டால், அலையெனும் எண்ணங்கள் ஓடவிட்டால், அதை ஆயிரம் உவமையில் பாடவிட்டால், குழந்தையின் கோடுகள் ஓவியமா, இந்த குருடன் வரைவதும் காவியமா, நினைத்ததை உரைத்தேன் நடுவர்களே, குற்றம் நிறைந்திருந்தாலும் அருளுங்களேன். பேசியது சுருக்கம், தேவையில்லை விளக்கம், முடிவில் வணங்குவது என் வழக்கம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.